ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சத்தியவசனம் நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையிலையும் மாற்றங்களையும் திருப்தியையும் ஆண்டவர் இயேசுவின் மேலே ஒரு விசுவாசத்தை வைக்கவும் உங்களுக்கு உதவுகிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நாங்கள் தொடர்ந்து இந்த சத்தியவசனத்தின் ஊடாக நாங்கள் பயணிப்போம். கர்த்தர் எங்களுக்கு இன்றைக்கு வைத்திருக்கிறது என்ன என்பதை நாங்கள் குறித்து ஆராய்வோம். ஒரு பையன் வந்து அப்பாவோட ஒரு நாள் சர்ச்சுக்கு போனானா. போயிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து அவங்கெல்லாம் அந்த நாள் போச்சுது. அன்றைக்கி தூங்க போகிற நேரத்தில் அவங்க அப்பாவை பார்த்து சொன்னானா, அப்பா இன்றைக்கி நல்ல நாள் அப்பா, இன்றைக்கெல்லாம் சர்ச் நான் காலையில் போனோம், நல்லா தான் இருந்தது, ஆனால் என்ன கடவுள் எங்களோடு இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும்னு சொன்னானா. பக்கத்தில் படுத்திருந்த அப்பா வெல வளர்த்து போனார். பையன் என்ன சொல்கிறான்? பையனுடைய மனசில் என்ன இருக்குது? ஒருவேளை அவனுடைய எதிர்பார்ப்பு அங்கே கடவுள் இருந்திருந்தால் என்ற ஒரு எண்ணம் ஒன்று இருந்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த கேள்வியை இன்றைக்கு நிறைய பேர் கேட்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் தங்களுடைய ஆலயங்களுக்கு போகிறாங்க, வழிபாடுகளை செய்கிறார்கள். ஆனால் வீட்டுக்கு வருகின்ற பொழுதோ ஓய்வாக இருக்கிற பொழுது இந்த கேள்வி எங்களை தூக்கி வைக்கிறது. கடவுள் என்னுடைய ஆராதனையிலேயும் என்னுடைய வழிபாடுகளிலேயும் இருக்கிறாரா? நான் இருக்கிற இடங்கள் எல்லாத்திலேயும் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி ஒன்று வருகிறது. அது காரணம் உண்டு. அது காரணம் உண்டு. இந்த பையன் வந்து அப்பாட்ட கேட்டது அந்த கேள்வி சாதாரணமான கேள்வியாக கிடையாது. அதில் இருக்கிற உள்ளர்த்தம் என்ன? அவனுடைய பார்வையிலே அது ஒரு செயல்களை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் இருந்திருக்குது. ஸோ அவன் திரும்பி பார்க்குறான், அவனுடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் பார்க்குறான். இன்றைக்கு கடவுள் என்னோடு இருந்திருந்தால் நல்லது என்று சொல்லி அவன் அப்பாட்ட சொல்கிறானா. நான் இன்றைக்கி வந்து இந்த நாளில் உங்களோட 1 ராஜாக்கள் என்ற புஸ்தகத்தில் 8வது அதிகாரத்தில் 22வது வசனத்தில் இருந்து எப்படி சாலமோன் என்ற ஒரு மனுஷன் அவன் கட்டின ஆலயத்திலே கர்த்தர் எப்படி இருந்தார், அவனுடைய கைகளினாலே செய்யப்பட்ட அத்தனை வேலைகளையும் காரியங்களையும் எப்படி அவர் ஆசீர்வதித்தார், அதே நேரத்தில் அவனுடைய ஜெபங்கள் எப்படி கர்த்தருடைய பக்கத்திலே போயிற்று என்பதை பற்றி இந்த புஸ்தகம் தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆகவே இந்த 1 ராஜாக்கள் 8வது அதிகாரத்தில் நாங்கள் பார்க்குற பொழுது இங்கே கடவுளுடைய பார்வை விசேஷமாக இந்த மனுஷனுடைய கைகளிலே இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க, இந்த மகன் சாலமோன் கட்டின இந்த ஆலயத்திலே கர்த்தர் திருப்தி அடைந்தார், அவன் கையிட்டு செய்த விஷயங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஆனால் அவங்க அப்பாவுக்கு என்ன நடந்தது என்று ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்குள்ளே வரலாம். இந்த இல்லாட்டி நாங்கள் அதை கேட்டுக்கலாம், என்ன நடந்தது? ஆனால் உண்மையாகவே என்னுடைய பார்வையிலே தாவீது கோயிலை கட்டுகிறதுக்கு ஆண்டவர் அவனுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கவும் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே தாவீதினுடைய கைகள் பாவத்தினாலேயும் அதே நேரத்திலே வஞ்சனைகளினாலேயும் அது கவரப்பட்டிருந்தது ஒரு காலத்திலே. அதனாலே கர்த்தர் அவரை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் கட்டுகிறதை விட அவருடைய மகன் வழியாக ஆண்டவர் கட்டினார் என்பதை நாங்கள் காண்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு நானும் நீங்களும் எல்லா விஷயத்திலேயும் தெளிவாகவும் அசிங்கமாகவும் நாங்கள் இருந்துட்டு கடவுள் நான் செய்கிற விஷயங்களில் என்னை ஆசீர்வதிக்கிறாருன்னு நாங்கள் சொல்லிக்கொண்டு இருக்கவே முடியாது. இந்த வார்த்தை எங்களுக்கு தெரிகிறது. சங்கீதம் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தருகிறது. சங்கீதக்காரன் கர்த்தருடைய ஆலயத்தை பற்றி பேசுகிற பொழுது எங்களை குறித்தும் பேசுகிறார். வேதம் எங்களை குறித்தும் சொல்கிறது. 1 கொரிந்தியர் புஸ்தகத்திலே நாங்கள் கடவுளுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய ஆலயம் அசிங்கப்படுத்த முடியாது. ஒருவேளை இன்றைக்கு இந்த நேரத்தில் உட்கார்ந்து பார்க்குற இந்த செய்தியை அல்லாவிட்டால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அன்பானவர்களே, ஒரு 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 கணம் நீங்கள் யோசித்து பார்க்கலாம். எங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே அசிங்கங்களுக்கு இடம் உண்டா? கடவுளுக்கு பிரியம் இல்லாத விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா? வெளியில் யாருக்குமே தெரியாது, ஆனால் உள்ளான வாழ்க்கையில் அது இருக்கக்கூடும். பரிசுத்தம் இல்லாத விஷயங்கள் எங்களிடத்தில் இருக்கிறதா? அப்படி இருந்தால் இன்றைய நாளிலே கர்த்தர் எங்களோடு இருக்க முடியாமல் போகலாம். எங்களை சுற்றி ஏராளமான விஷயங்கள் நடக்கிறது. ஏராளமான விஷயங்களிலே நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் விழுந்து போகிறோம். அப்படி இருந்து கொண்டு ஒரு சில பேர் அப்படி விழுந்து கொண்டும் அவர்கள் ஜெபிப்பார்கள். ஆனால் அவர் கேள்வி கேட்பாங்களே, அவங்களும் கேள்வி கேட்பாங்க, ஐயோ கடவுள் எனக்கு பதில் தாரார் இல்லையே, எனக்கு பதில் தாரார் இல்லையே. அது காரணம் அவருடைய வாழ்க்கையிலே இன்னும் சீர் செய்யப்பட வேண்டிய பக்கங்கள் உண்டு. அது புதிய ஏற்பாட்டிலே நாங்கள் காண்கிறோம், பழைய ஏற்பாட்டிலேயும் காண்கிறோம். யாரெல்லாம் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு முன்பாக வருகிறார்களோ அங்கே கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு முன்பாக நாங்கள் நிற்க முடியாமல் போகிறது. காரணம், அந்த பரிசுத்தம் அவ்வளவு தெளிவானது. கர்த்தருடைய குணாதிசயத்தை அதிலே வெளிப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, கடவுள் பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய பக்கத்திலே அசிங்கங்களுக்கு இடமே இல்லை. ஏசாயா என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் கூட கடவுளுடைய பக்கத்திலே நின்று கடவுளுக்காக சேவை செய்த ஒருவனாக தான் அவன் இருந்தான். அவன் ஒரு சந்தர்ப்பத்தில் கடவுளிடத்திலே போனான். ஏசாயா 6வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அங்கே அவன் கடவுளிடத்தில் இருந்து பார்த்த பொழுது கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு முன்னாலே தான் அவன் வாழ்க்கையை எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது என்றதை கண்டான். அந்த 6வது அதிகாரத்தில் அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் என்று அவன் சொல்கிறான். அவனுடைய வாழ்க்கை அந்த பக்கத்தில் நிற்கிற பொழுது, கடவுளுக்கு பக்கத்தில் நிற்கிற பொழுது அவனுடைய அசிங்கமான பக்கங்கள் எல்லாரும் வெளியிலே தெரிய ஆரம்பிக்கிறது. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாள் கடவுளுடைய பக்கத்தில் நீங்கள் நிற்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஆய்வு செய்து பாருங்கள்.
கர்த்தர் இருக்கிறாரா? நீங்கள் தெளிவாக சொல்ல முடியுமா? ஆமாம், கடவுள் என்னோடு இன்றைக்கு இருக்கிறாருன்னு சொல்லி. இந்த பகுதியில் இந்த சாலமோன் அவன் ஆண்டவருக்காக அந்த ஆலயத்தை கட்டுகிறது மாத்திரமல்ல, 25வது வசனங்களிலே அவன் அந்த ஆலயத்தில் இருக்கிற பொழுது இங்கே அவன் தன்னுடைய வழிகளை பற்றி கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. ஏன்? கவலையீனம், அலட்சியம் போன்றவைகள் எங்களுக்குள்ளே வந்துடலாம். அது கடவுளுடைய பக்கத்தில் நிற்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் ஒருவேளை எங்களை கவலையீனமும் அலட்சியமும் வந்து எங்களை கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து எங்களை வெளியிலே கொண்டு வந்து விட்டுவிடும். உலகத்திலே இருக்கிற எண்ணங்களுக்குள்ளேயும் உலகத்திலே இருக்கக்கூடிய ஆசாபாசங்களுக்கு விட்டு கொடுக்கிற பொழுது நாங்கள் கர்த்தரிடத்திலிருந்து வெளியிலே வந்து விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாங்கள் எப்பொழுதெல்லாமோ அலட்சியமாக இருக்கிறோமோ அப்பொழுது எல்லாம் கர்த்தர் எங்களை விட்டு தூர விலகி போவதற்கு வாய்ப்பு உண்டு. அனனியா சப்பீராள் என்ற ஒரு குடும்பம் இருந்தது. கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டிய நபர்கள், வெளியில் யாருக்குமே தெரியாது. அவருடைய வாழ்க்கை, உள் வாழ்க்கை அலங்கோலமாயிற்று. முடிவு பரிதாபமான முடிவு. அவர்கள் அந்த கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு அவர்கள் விலக வேண்டி வந்தது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாங்கள் எங்களை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்ப்போம். சாலமோன் சொன்னார், அவன் கட்டின ஆலயத்திலே கர்த்தாவே உங்களுடைய கண்கள் எங்களுக்கு முன்பாக இருக்கிறது என்று 29வது வசனத்திலே அவன் சொன்னான், இந்த 8வது அதிகாரத்திலே. பிரியமானவர்களே, கர்த்தர் எங்களை எப்பொழுதும் காண்கிறார். எங்களுடைய ஆராதனைகள், எங்களுடைய வழிபாடுகள் எல்லாவற்றிலேயும் அவர் இருக்க வேண்டுமா இருந்தால் அவருக்கு முன்பாக எங்களை அர்ப்பணிப்போம். அவருக்கு முன்பாக எங்களை அர்ப்பணிக்கிற பொழுது எங்களுடைய தப்பான வாழ்க்கை வெளியிலே தெரிய ஆரம்பிக்கிறது. அவர் அதனை சரி செய்ய ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் எங்களோடு கூட இருந்து என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லி எங்களை தைரியப்படுத்த, எங்களை மாற்ற, எங்களுக்கு புது வாழ்க்கையை தர அவர் விரும்புகிறார். இந்த நாளிலேயும் நாங்கள் அவரிடத்திலே எங்களை அர்ப்பணிப்போம். கடவுளே, நான் இந்த நாளிலேயும் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய உமக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற பொழுது சாலமோன் எப்படி உங்களுடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கு அவனுக்கு தைரியத்தை கொடுத்தார். அந்த ஆலயத்தில் நீர் இருந்தீர். இப்பொழுது இந்த ஆலயம், இந்த சரீரம் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. என்னிடத்திலே வாருங்கள், என்னை தைரியப்படுத்துங்கள், உங்களுக்காக மாற்றுங்கள்.